Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம டைம் ட்ராவல் பண்ணிட்டு நான் போன இடம் எனக்கு வந்து கொஞ்சம் சில்லுன்னு அன்னைக்கு மழை பொழியிற இடத்துக்கு போயிட்டு வந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் நதி டேம்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால நம்மளுடைய மகாநதி மிகப்பெரிய டேம் இருக்குல்ல, அந்த நீளமான டேம் இருக்கக்கூடிய மகாநதியில கட்டப்பட்டுள்ள ஹீராகுட் டேமுக்கு போயிட்டேன். இந்த ஹீராகுட் டேம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதா? நம்மளுடைய உத்தரகாண்ட்ல தான் இருக்கு. ஆமா தானே? ஹீராகுட் டேம் மகாநதி குறுக்கே தான் கட்டப்பட்டிருக்கு. எங்க இருக்கு? நம்மளுடைய உத்தரகாண்ட்ல இருக்கு. சரி, அங்கதான் போய் பார்ப்போமே. நான் போய் பார்க்கும் பொழுது சரி, நான் அதை முடிச்சுட்டு பக்கத்திலே திபெத் இருக்குல்ல, சரி திபெத்துக்கு போகலாம். ஏன்னா திபெத் தான் உலகத்தினுடைய கூரை, உலகத்தினுடைய மூன்றாவது துருவம். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான நன்னீரை கொண்ட இடம். கடும் குளிரால் அதிகமாக மக்கள் அங்கே வாழ முடியறது இல்லை. ஆனா நன்னீருக்கு அதிகமான பேர் போன இடம் தானே திபெத், திபெத் பீடபூமி. சரி போய் பார்த்துட்டு வருவோம், உலகத்தினுடைய கூரைன்னு சொல்றாங்க, மூன்றாவது துருவம்லாம் சொல்றாங்களே, போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு திபெத்தையும் போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது நான் வந்து இறங்கின இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாட்னா. என்னங்க இந்த பாட்னாவினுடைய பழைய பேர் என்னன்னு கேட்டால் இதுதாங்க பாடலிபுத்திரம். மூன்றாவது பௌத்த சமய மாநாடெல்லாம் நடந்துச்சு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கிருந்து ஒரு சில பேர் சொல்ல கேட்டேன். ஸோ மூன்றாவது பௌத்த மாநாடு நடந்தது அந்த பாடலிபுத்திரம்ன்ற பாட்னால தான்ன்றதை அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவ்வளவு விஷயத்தை இன்னைக்கு நான் ஒரு டைம் டிராவல் மூலமாக போயிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கதையில நான் சொன்ன உண்மை எது, நான் சொன்ன பொய் எது, அந்த பொய்க்கு சரியான பதில் எது, கரெக்டான ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.